போறோம்னா velangani போறோம். 2 டேஸ் ட்ரிப் என்ஜாய் பண்ண போறோம்.
வாங்க எல்லாரும் போலாம்.
Hi all, welcome to JoJo channel Trichy. குட்டி சொன்ன மாதிரி நம்ம velangani கிளம்பியாச்சு. இந்த வேனில் தான் நம்ம velangani போகிறோம்.
பொறுமையாயி.
தாத்தாராங்க.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா velangani.
தொங்க போறோம்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா velangani. 2 டேஸ்
என்ன நீ ஒரு என்ஜாய்மெண்டே இல்லாம மொக்கையா பேசுறீங்க. நல்லா பேசுங்க.
அப்படி போடக்கூடாது.
பத்துக்குது மண்டைக்கு கனெக்ட் பண்ண.
மொத்தமாக நாங்கள் ஒரு 18 பேர் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தோம். அங்கே எங்கே தங்கியிருந்தோம், எங்கே போயிட்டு மீன் நண்டெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். velangani ரீச் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 3.5 ஹவர்ஸ் ஆகும். அதில் நாங்கள் family, கசின்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, சின்னவங்க பெரியவங்க இல்லாமல் எல்லாருமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடுவோம் பாருங்கள். டான்ஸை பார்த்தீங்களா? இனிமே தான் இருக்குது சம்பவமே. எல்லோரும் டான்ஸ் ஆடுவோம் பாருங்கள்.
என்ன சொல்ல?
ஒரே டான்ஸ் அண்ட் வைப்பு தான், செம்ம என்ஜாய்மெண்ட்டு. எல்லோரும் செம்மையாக ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு குட்டீஸ்லாம் தூங்கிடுச்சு. செம்ம ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு வந்ததில் velangani வந்ததே தெரியல. velangani வந்து ரீச் ஆகிட்டோம். குட்டீஸ்லாம் நல்லா தூங்கிருச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
velangani ரீச் ஆயாச்சு. ஃபன் பண்ணுறோம் காய்ஸ். velangani ரீச் ஆயாச்சு காய்ஸ். velangani ரீச் ஆயாச்சு. நெக்ஸ்ட் என்னது ரூம் தான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தேடி ரூம் கண்டுபிடிச்சாச்சு. 2 ரூம் எடுத்துருந்தோம். இதே மாதிரி கீழே ஒரு ரூம், மேலே ஒரு ரூம். எப்பவுமே கோயில் ரூம் வந்தால் எடுக்க மாட்டோம், ப்ரைவேட்டில் தான் ஏசி ரூம் எடுத்துப்போம். ரூம் கிடச்சிருச்சு. நாங்கள் 2 டேஸ் வேளாங்கண்ணியில் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10,000 கிட்ட மேலே ஆயிடுச்சு. நாங்கள் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுவோம், பட் வந்து சமைக்க மாட்டோம். நண்டு ராட்டு அதெல்லாம் nagapaittinam இல்லைன்னா வேளாங்கண்ணிலே வந்து மீன் பிடிக்கிற இடத்துல போய் டேரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டு ஒரு அக்கா கிட்ட கொடுத்து சமைச்சு சாப்பிடுவோம். சி அதான் பிரச்சனையே.
எங்க கிடைக்கலையா ரூம்?
எப்பயுமே இங்கே தான் தங்குவோம். டிஜே இந்த லாட்ஜில் இருக்கிற அக்கா தான் சமைச்சு தருவாங்க. சூப்பராக சமைச்சு தருவாங்க. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துக்கு.
தெரியல.
ஏ அது அமைஞ்சு போச்சு.
இப்படி வைங்க. இந்தாங்க.
இந்தாடி.
மணி 4:37.
நான் டெட் பூல் வச்சிருக்கேன், நீங்க அமைதியா இருங்க.
அமுக்கி மாத்தி போச்சுடா.
இங்க பாருங்க.
ஆக மொத்தம் ஒருத்தனும் மணியை காமிக்கல.
பிம்பிளி கோபிலாபி.
நான் 1000 கேட்டா நீ 1100ன்னு கேளு. 150.
இல்ல இல்ல வேணாம், கடைசியா நம்ம தலையில கட்டிட்டு ஓடிடுவோம்.
இல்லடி, 10 பேர் போறோமா, நம்மளும் அவன் நான் எடுத்துக்கணும். நீ 500 சொன்னா வச்சுக்கோ, நான் 550ன்னு. நீ 600. அவன் என்ன சொல்லுவாங்க, மீன் எடுத்து குண்டில சொல்லி விட்டு போவான்.
சென்சார் கட் பண்ண முடியுமாடா? இப்ப எங்க
அங்கே போயிட்டு மீன் ஏலம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பேசி கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். ஒருத்தவங்க 500னா இன்னொருத்தவங்க 501 ஆரம்பிக்கணும்ட்டு.
டபாக்கு டப்பும் டபாக்கு டப்பும். போடுறா போடுறா. ஏமா விடிய காலைல 3 மணிக்கு உனக்கு என்னம்மா வேலை?
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா nagapaittinam ஹார்பருக்கு வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம் நாங்க? ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன், நண்டு, ராட்டு எது கிடைச்சாலும் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக காய வச்ச கருவாடு எட்டிஸ் இருக்கு பாருங்க. கருவாடு வாங்க போறது இல்லை, இன்னைக்கு நம்ம வாங்க போறது ஃப்ரெஷ்ஷான மீன். வாங்க போகலாம். வாங்க எங்க கூட சேர்ந்து நீங்களும் வாங்க.
பூ எதுக்குடி? மீனுக்கு எதுக்கு பூவு? மீனுக்கு பூ வச்சு பிடிப்பாங்களோ?
மீன் பூவா? மீன் வாங்கிட்டு போகும்போது வீட்டுக்காரவங்களுக்கு பூ வாங்கிட்டு போனாதான் சமைச்சு தருவாங்க. ஐஸ் வைக்கிறதுக்காக பூ விற்கிறாங்க இங்க. பூ இதையும் கொடுத்து சமைச்சு கொடுமான்னு சொல்லி ஏமாத்துவாங்க இந்த பசங்க.
எப்படி இவங்க மீன் செஞ்சா நாத்தடிக்கும், அதனால பெனாயில். அங்க புட்டு, ஆப்பம், இது என்னது சுண்டல். இங்க பாரு, குச்சி கிழங்கு, கேப்ப கிழங்கு.